அந்த மிக்சி கிரைண்டர் இங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்குதான்னா இல்லை, எல்லாம் காயலாங்கடையில் இருக்குது. இன்றைக்கும் அந்த கேஸ் ஸ்டவ் இருக்குது. இன்றைக்கும் கலைஞர் கொடுத்த டிவி மக்களினுடைய வீட்டில் இருக்குதுன்னா அது கலைஞர்களுடைய எண்ணங்கள். இவ்வளோ ஏன் இந்த பெண்கள்லாம் இங்கே இருக்கீங்களே, நீங்களெல்லாம் ஏதாவது மகளிர் சுய உதவி குழுவில் ஏதாவது ஒன்றில் இருப்பீங்க. அந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் என்ற திட்டத்தை கொண்டு வந்தவர் இந்தியாவிலேயே முதன் முதல்ல டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் அந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த திட்டத்தை பார்த்து தான் மற்ற மாநிலத்தில் பண்ண ஆரம்பித்தான். இந்த பெண்கள் வீட்டிலே அடைந்து கிடக்கின்றார்களே, இவர்கள் சுயமாக தொழில் செய்து ஏதாவது சம்பாதிக்க வேண்டும், இவர்கள் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும். இந்த வாழ்க்கையிலே இவர்கள் முன்னேறினால் அந்த வீடு முன்னேறும்.
குழுக்கள் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். இன்னொரு படி மேலே போய் சொல்லணும்னா, ஒரு காலத்தில் இங்கே இருக்கிற பெரியவங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு காலத்தில் அரிசி தட்டுப்பாடு வந்துடுச்சு, நல்ல வயசானவங்களுக்கு தெரியும்.